ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள 32 கட்சிகளை தவிர எஞ்சிய 15 கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் மக்களவை, சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்துவது தொடர்பாக ஆராய அமைக்கப்பட்ட ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு தனது அறிக்கையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் நேற்று சமர்ப்பித்தது. நாடு முழுவதும் 62 அரசியல் கட்சிகளிடம் இதுகுறித்து கருத்து கேட்கப்பட்டு 18 கட்சிகளிடம் நேரடி ஆலோசனையும் நடத்தப்பட்டது. இந்த யோசனை தொடர்பாக 47 அரசியல் கட்சிகள் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருந்தன. அவற்றில் 32 கட்சிகள் இந்த யோசனைக்கு ஆதரவாகவும் 15 கட்சிகள் எதிராகவும் கருத்து தெரிவித்ததாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த கட்சிகளில் இரு கட்சிகள் மட்டுமே தேசிய கட்சிகள். அவற்றில் ஒன்று பாஜக, மற்றொன்று தேசிய மக்கள் கட்சி. இக்கட்சி மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான NDA கூட்டணியின் அங்கமாகும். தேசிய கட்சிகளாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மற்ற 4 கட்சிகளான காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தில் ஆதரிக்கவில்லை. அதிமுக, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி கட்சி, பிஜு ஜனதா தளம், ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா, அகாலிதளம் ஆகிய கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட 15 கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இவை தவிர ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி, மதசார்பற்ற ஜனதாதளம், ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா, கேரளா காங்கிரஸ், தேசிய மாநாட்டு கட்சி, ராஷ்டிரிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் ராஷ்டிரிய லோக் தளம் மற்றும் YSR Congress ஆகிய கட்சிகள் தங்கள் நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை. இருப்பினும் இவற்றில் தெலுங்கு தேசம் மற்றும் ராஷ்டிரிய லோக் தளம் கட்சிகள் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.